Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸாம்பிள் 1.22 அதான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் 1.22 என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. Find k if f of f of k is equal to 5 கொடுத்துட்டாங்க. இந்த ஈக்குவேஷன் தான் கண்டுபிடிக்கணும், ஓகேவா? இப்போ f of k கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? F of f of k வச்சு k கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? F of f of k வச்சு k கண்டுபிடிக்கலாம். F of f of k, இது நீங்க என்ன பண்ணுவீங்க? F of k உள்ள சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க. F of k என்னது? 2k minus 1, ஓகேவா? இப்போ இதை வந்து ஃபங்க்ஷன் எஃப்ல சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க, ஓகேவா? என்ன பண்ணுவீங்க? இதை நீங்க வந்து இந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்க போகுது? 2k இருக்கிற இடத்துல 2k minus 1 minus 1 கிடைக்க போகுது, ஓகேவா? இப்போ இதை வந்து 4k minus 2 minus 1 கிடைக்கும். இதில் வந்து 4k minus 2 minus 1 add பண்ணால் மைனஸ் 3, ஓகேவா? 4k minus 3ன்னு கிடைக்கும், ஓகேவா? நான் இதை எப்படி பண்ண உங்களுக்கு டவுட்டாக இருக்கா? F of f of k கண்டுபிடிக்கணும். இல்லை வந்து எஃப் ஆஃப் கே வந்து இப்படி பிரிச்சு எழுதிக்கிறேன். எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் கேன்னு எழுதிட்டேன். இந்த எஃப் ஆஃப் கே வந்து கொடுத்துருக்காங்களே அந்த ஈக்குவேஷன் அப்படியே போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் என்னன்னா நம்ம இந்த எஃப் ஆஃப் கே வந்து இந்த எஃப் ஆஃப் கேன்ற ஃபங்க்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு எஃப் ஆஃப் ஃபங்க்ஷன், ஓகேவா? இதுல இதை வந்து நம்ம ஃபோல்டு இதை வந்து கேன்னு எடுத்துக்கணும். இந்த கேன்னு எடுத்துக்கிட்டு இந்த ஃபங்க்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறமா 2k minus 1 minus 1 வந்துச்சா? அதுக்கப்புறமா இது உள்ள மல்டிப்ளை பண்ண 4k minus 3 வந்துருச்சு. அப்போ f of f of k நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 4k minus 3ன்னு கிடைச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? F of f of k is equal to 5 கொடுத்துருக்காங்களே, அப்போ இது ஈக்குவல் டு 5 எழுதிக்கலாம். அப்போ 4k minus 3 is equal to 5னா 4k இந்த பக்கம் வச்சுட்டு மைனஸ் 3 அந்த பக்கம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா 5 plus 3 equal to 8. அப்போ k is equal to என்ன? K is equal to 8/4. அப்போ இது 1 டைம்ஸ், இது 2 டைம்ஸ். அப்போ k is equal to 2 வந்துருச்சா? இப்போ k is equal to 2. ஈஸியாக இருக்கா? இது எக்ஸாம்பிள் 1.22, ஓகேவா? இதுக்கெல்லாம் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. டக்குன்னு எக்ஸாம்பிள் டக்குன்னு போட்டு மார்க்ஸ் வாங்கிக்கிட்டு போயிட்டே இருக்கணும், ஓகேவா? ஈஸியான சம். உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ஓகேவா? லைக் பண்ணுங்க. Thank you.